பள்ளியின் 10ஆம் ஆண்டு விழா மற்றும் மழலையர் வகுப்பு மாணவர்களுக்கு பட்டமளிப்பு விழா. சிவகங்கை மவுண்ட் லிட்ரா ஜி சீனியர் செகண்டரி பள்ளியில் 10ஆம் ஆண்டு விழா மற்றும் மழலையர் வகுப்பு மாணவர்களுக்கான பட்டமளிப்பு விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் பள்ளி தலைவர் டாக்டர் பால கார்த்திகேயன் தலைமை வகித்தார். மேலும் சிவகங்கை அரசு மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் மனையியல் துறைத் தலைவர் முனைவர் சிவகாமி சுந்தரி, சிவகங்கை ராஜா துரைசிங்கம் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் வணிகவியல் பேராசிரியை முனைவர் கவிதா மற்றும் சிவகங்கை அரசு மகளிர் கலைக் கல்லூரி பேராசிரியை முனைவர் ஆனந்தவள்ளி ஆகியோர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். விழாவின் தொடக்க நிகழ்வாக பல்கலைக்கழக தேர்வில் தங்கப்பதக்கம் வென்ற 10ஆம் வகுப்பு மாணவி திவ்யநாயகி உள்ளிட்ட மாணவிகள் குழு பேண்ட் வாத்தியங்களுடன் அழைத்து சென்று குத்து விளக்கு ஏற்றும் வைபவத்துடன் விழா தொடங்கியது. பள்ளியின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்த பெற்றோர்களுக்கு பள்ளியின் கலைத்துறை பிரிவு இயக்குநர் கங்கா கார்த்திகேயன் பேரண்ட்ஸ் அம்பாசிடர்ஸ் விருது வழங்கினார். விடுகதை சொல்லிய தாத்தா பாட்டிகளுக்கு பள்ளியின் முதல்வர் பாலமுருகன் சான்றிதழ்கள் வழங்கினார். சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் பள்ளி நிர்வாகத்தினர்கள் மழலையர் பிரிவு மாணவ செல்வங்களுக்கு பட்டம் வழங்கி கௌரவப்படுத்தினர்.
We hope you entertain you, make you happy.